திருவாசிரியத்தில் இப்பொழுது நாம் ஐந்தாவது பாசுரத்தை பார்ப்போம். மாமுதல் அடிப்போது ஒன்று கவிழ்த்து அலர்த்தி மண் முழுதும் அகப்படுத்து ஒன்சுரர் அடிப்போது ஒன்று வெண் செலீஇ நான் முகப்பு தேள் நான் நான் முகப்பு தேள் நாடு வியந்து உவப்ப வானவர் முறை முறை வழிபட நெறியி தாமரை காடு மலர்கண்ணோடு கனிவாய் உடையதுமாய் இரு ஞாயிறு ஆயிரம் மலர்ந்த அன்ன கற்பகக்காவு பற்பல அன்ன முடிதோள் ஆயிரம் தழைத்த நெடியோய்க்கு அல்லதும் அடியதோ உலகே. நெடியோய்க்கு, நெடிய திருமாலே, உனக்கு உன்னை தவிர மற்றவர்களுக்கு இந்த உலகு எப்படி அடிமைப்படும் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. இந்த பாசுரத்தை அர்த்தம் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். திருவிக்கிரமாவதாரத்தை முதல்ல சொல்ற எப்படி? மாமுதல் அடிப்போது ஒன்று கவிழ்த்து அலர்த்தி. அடிப்போதுன்னு அடி தாமரைகள், அந்த தாமரையை கவிழ்த்து வைங்க, அது அப்படியே மலர்ந்த கடிச்சுட்டா அது கீழே உலகம் இருக்குங்கிறத இப்படி சொல்ற. மாமலர் அடிப்போது ஒன்று கவிழ்த்து அலர்த்தி மண் முழுதும் அகப்படுத்து. ஒரு திரு திருவடி தாமரை கவிழ்ந்தது, அது கீழே வைக்க அந்த அந்த உலகம் முழுக்க அந்த அடிப்போதில் அடங்கி போயிற்று அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. மாமுதல் அடிப்போது ஒன்று கவிழ்த்து அலர்த்தி மண் முழுதும் அகப்படுத்து. ஒரு திருவடி இப்படி ஆயிடுத்து. ஒன் சுடர் ஒன் சுடர் அடிப்போது ஒன்று விண் செலீகி. ஒரு பிரகாசிக்கின்ற ஒளி வீசுகின்ற இன்னொரு திருவடி என்னாச்சு? அதான் ஒன் சுடர் அடிப்போது ஒன்று விண் செலீகி ஆகாசத்தில் சென்றது. உங்களால கற்பனை பண்ணிக்க முடியுது? அங்க போய் என்னாச்சு? நான் முக புத்தேள் நாடு வியந்து உவப்ப. நான் முக புத்தேள் அப்படின்னா நான்முக தெய்வம், புத்தேள்னா தெய்வம். நான் முக புத்தேள் நாடு வியந்து உவப்ப அந்த பிரம்மாவனுடைய நாடு இருக்கே அது அதிசயிக்கிறது. அதே சமயத்துல சந்தோஷம் ஆனந்தமும் படுகிறது உவப்ப. ஏன்னா பெருமாள் திருவடியை பார்த்து நான் முகப்புத்தேள் நாடு வியந்து உவப்ப. அப்புறம் வானவர் முறை முறை வழிபட நெறியி. வானவர்கள் ஒவ்வொருத்தரும் டேர்ன் எடுத்துக்கிறார், உனக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் நீ அப்படின்னு. அதான் முறை முறை. வானவர் முறை முறை நெறியி வழிபட, ஒரு நெறிமுறையில் வழிபடுகிறார்கள், ஒரு ஆராதனத்தை ஒரு கிரமமா செய்கிறார்கள்ங்கிறத நெறியி வழிபட, வழிபட நெறிய நெறியி வழிபட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் என்னாச்சு? தாமரை காடு மலர்கண்ணொடு கனிவாய் உடையதுமாய். கண்ணும் வாயும் தாமரை காடுகள் போல் இருக்கின்றன. சிவந்திருக்குங்கிறத இப்படி காடா சொல்ற, அழகா எழுதியிருக்கார் பாருங்க. தாமரை காடு மலர்கண்ணொடு கனிவாய் உடையதுமாய் இப்படி இருக்கான் சுவாமி. அதுக்கப்புறம் இரு ஞாயிறு ஆயிரம் மலர்ந்தன்ன. இரு ஞாயிறுன்னா பெரிய சூரியன்கள், இருன்னா இரண்டு இல்ல, இரு ஞாயிறு அப்படின்னா பெரிய சூரியன். ஆயிரங்கள் மலர்ந்தன, மலர்ந்தது மாதிரி, மலர்ந்து அந்த மலர்ந்தது போல். கற்பக காவு பற்பல அன்ன, கற்பக மரங்கள் நிறைந்த காடு அது பல பல என்று இருக்கும்படியாக. முடித்தோள் ஆயிரம் தழைத்த, திருமுடிகளும் அவனுடைய தோள்களும் ஆயிரமாக விரவுகின்றன, பரவுகின்றன. புரிகிறதுன்னு நினைக்கிறேன். இது திருப்பி படிக்கிறேன். இரு ஞாயிறு ஆயிரம் மலர்ந்து அன்ன கற்பக காவு பற்பல அன்ன முடிதோள் ஆயிரம் தழைத்து நெடியோய்க்கு அல்லதும் அடியதோ உலகே. இப்படியாக நெடியவனாக திருவிக்கிரமனாக காட்சியளித்த உனக்கு, அதான் நெடியோய்க்கு, நெடியோய்க்கு அல்லதும் உன்னை தவிர்த்த மற்றவர்களுக்கு அடியதோ உலகே. இந்த உலகம் மற்ற எவருக்கும் அடிமையாக முடியாது, வணங்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? மாமுதல் அடிப்போது ஒன்று கவிழ்த்து அலர்த்தி மண் முழுதும் வகப்படுத்து.
உன் சுடர் அடிப்போது ஒன்று விண் செலீஇ நான் முகப்புத்தேள் நாடு வியந்து உவப்ப வானவர் முறை முறை வழிபட நெறியி தாமரை காடு மலர்கண்ணொடு கனிவாய் உடையதுமாய் இரு ஞாயிரம் இரு ஞாயிறு ஆயிரம் மலர்ந்தன்ன கற்பகக்காவு பற்பல அன்ன முடிதோள் ஆயிரம் தழைத்த நெடியோய்க்கு அல்லது அடியோ நெடியோய்க்கு அல்லது அடியதோ உலகே அப்படின்னு படிக்கலாம். கஷ்டம் இல்லை. வேற கஷ்டமான இடம் என்ன இந்தன்னா இந்த முத்தோள் கற்பகக்காவு பற்பல என்ன இரு ஞாயிறு ஆயிரம் மலர்ந்தென்ன முடிதோள் ஆயிரம் தழைத்த. இந்த கிரீடமும் தோளும் இப்படியாக இருக்கின்றன. ஆயிரம் சூரியர்கள் உதித்தா மாதிரியும் பல கற்பக காடுகள் தோன்றினா மாதிரியும் இது தழைக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஆக நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.